இப்போ மோனை எதுகை அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஒரு சீர்தோறும் வந்து முதலெழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது மோனை. அடிதோறும் அடுத்தடுத்த அடியில் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது எதுகை. இந்த மோனையாக இருந்தாலும் எதுகை இருந்தாலும் 8 வகைப்படும். அது அடி எதுகை, அடி மோனை அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் முதல் சீரும் இரண்டாம் சீரும் இணையாக இருந்துச்சுன்னா அது இணை மோனை, இணை எதுகை. முதல் சீரும் மூணாம் சீரும் வந்தால் அது பொழிப்பு. ஒன்றாம் சீரும் நாலாம் சீரும் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது ஒருவு. 1 2 3 சேர்ந்து இருந்துச்சுன்னா அது கூழை. இந்த கூ அப்படிங்கிறதுலையே அந்த 3ங்கிறது கரெக்டாக வந்துடும். அதாவது இந்த பார்த்திங்கனாக்கா இதுலேயே வந்துடும். அப்போ 1 2 3 வந்து கூழை, அது எதுகையும் மோனையும். 1 2 3 4 வந்துச்சுன்னா முற்று. எல்லாமே மோனையாவோ எதுகையாக இருந்ததுனால அது முற்று. அப்புறம் 1 2 3 4ன்னு அந்த 4 சேரில் உங்களுக்கு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒன்றாம் சேரும் நாலாம் சேரும் அப்படியே வச்சிங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் சேரும் நாலாம் சேரும் பொதுவாக இருக்கும். மூணாம் சேரு வந்துச்சுன்னா 4க்கு அடுத்து வர்றதுனால அது மேற்கதுன்னு வச்சுங்க. 1 4 அப்படியே இருக்கட்டும். ஒன்றாம் சீருக்கு பக்கத்துலேயே வந்துச்சுன்னா முதல்ல வந்துச்சு அப்படின்னா கீழ் வச்சுங்க. அதாவது மேல் சாயலில் வரக்கூடிய சீர் வந்து மேற்கதுவாயின்னு வச்சுங்க. ஏன்னா ஒன்றாம் சீரும் நாலாம் சீரும் அப்படி இருக்கட்டும். 4க்கு பக்கத்தில் மேலே வந்துச்சு அப்படின்னா 1 3 4 வந்துச்சுன்னா மேற்கதுவாய். கீழே இருக்கக்கூடிய முதல் சீரோட பக்கத்தில் இருந்துச்சுன்னா கீழ்க்கதுவாய் அப்படின்னு வச்சுங்க. நன்றி, வணக்கம்.